பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 18 மற்றும் 19. திருமணமான பெண்களே, உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள். ஆண்டவரை சார்ந்து வாழ்வோருக்கு இதுவே தகும். திருமணமான ஆண்களே, உங்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துங்கள், அவர்களை கொடுமைப்படுத்தாதீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த அதிகாலையிலே எங்களை எழுப்பி உன்னதமான உமது பிரசன்னத்தினால் நிரப்பி உமது உயிருள்ள வார்த்தையை கொடுத்து உயிர் ஓட்டம் உள்ள ஒரு பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காகவே எங்களை தேடி வந்திருக்கக்கூடிய இம்மானுவேலின் தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். அனுதினமும் தகப்பனே, உமது அன்பு பிள்ளைகளாக நாங்கள் உம்மை தேடி வரும் பொழுது இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரே, உமது அருளையும் வல்லமையும் நீர் வெளிப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, நீரே பெரியவரும் உன்னதருமாக இருக்கின்றீர். நீர் எங்களை விட்டு பிரியாத தெய்வமாக இருக்கின்றீர். எங்களோடு இணைந்து இருக்க நீர் ஆசைப்பட்டும் எங்களுக்காக இந்த உலகத்திலே தெய்வ மகனாக கடந்து வந்தீரே. தந்தை கடவுளை யாரும் பார்த்தது இல்லை, ஆனால் உம்மை நாங்கள் பார்க்கும் பொழுது தந்தை கடவுளை நாங்கள் பார்க்கின்றோம். ஆண்டவரே, எங்களோடு கூட தங்கும் அப்பா, நீர் எங்களோடு கூட இரும் ஆண்டவரே. எங்களை விட்டு ஒரு நாளும் வழி விலகி சென்று விடாதபடி எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் நாங்கள் காற்று அடித்து செல்லக்கூடிய பதரை போல் ஆகிவிடுவோம். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களோடு இருப்பதை நாங்கள் உணரவில்லை என்றால் நாங்கள் உலகத்திற்கு பின்பாகவும் சாத்தானுடைய கரத்திலும் இருக்கிறோம் என்பதை நாங்கள் அறிகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஜெபிக்கின்றேன், திருமணமான பெண்களுக்காக ஜெபிக்கின்றேன், திருமணமான ஆண்களுக்காக ஜெபிக்கின்றேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் திரு குடும்பமாய் வாழ வேண்டும் என்பதற்காகவே கணவருக்கும் மனைவிக்கும் இடையே ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கணவருக்கு பெண்கள் மனமாகிய பெண்கள் கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும், அதுவே ஆண்டவருக்கு உகந்ததாய் இருக்கிறது என்பதை கற்றுக் கொடுத்து இருக்கின்றீரே. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. திருமணமான ஆண்கள் தங்களுடைய மனைவியை அன்பு செலுத்தி அவர்களை கொடுமைப்படுத்தாதபடி இந்த உலகத்தில் வாழ வேண்டும், இயேசுவுக்கு ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை நீர் தெளிவுபடுத்தி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட அநேக குடும்பங்கள் பிரிந்து இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, கணவன் மனைவிக்கு இடையே ஒரு அன்பும் ஒற்றுமையும் இல்லாதபடி அவர்களுடைய வாழ்க்கை அவர்களை அழித்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அன்பு என்கின்ற இடத்திற்கே இடமில்லை, சமாதானம் என்கின்ற ஒரு இடத்திற்கே இடமில்லை. தன்னுடைய வாழ்க்கை திருக்குடும்பமாய் இருக்கும் என்று எண்ணிய பெண்கள் உண்டு, ஆண்கள் உண்டு. ஆனாலும் தகப்பனே, இந்த உலகத்திற்கு பின்பாக சென்று உலகத்தில் உள்ள ஆசை பாசங்களுக்கு அவர்கள் அடிமையாகி தன்னுடைய குடும்ப ஆசீர்வாதத்தை இழந்து போய் தவித்துக் கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு தகப்பனே. அப்படிப்பட்ட குடும்பங்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, நீர் இந்த உலகத்தில் கடந்து வந்த பொழுது அன்னை மரியாள் புனித சூசையப்பரும் நீருமாய் இருந்து திரு குடும்பமாய் இருந்து திரு குடும்பத்திற்கு ஒரு முன்மாதிரியை விட்டு சென்றீரே அப்பா. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலே திரு குடும்பமாய் வாழாமல் இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். விவாகரத்து செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். டைவர்ஸ் செய்து பிரிந்து வாழக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இவர்கள் அனைவருமே உமது கரத்தில் இல்லை என்பதை அவர்கள் புரிந்து கொண்டு சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் பிரிந்தவர்கள் மீண்டும் இணைந்து வாழ்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தன்னுடைய கணவருக்கு தெரியாமல் பாவங்களை செய்யலாம், விபச்சார பழக்க வழக்கங்கள் ஈடுபடலாம், குடிவெறிக்கு அடிமையாகி இருக்கக்கூடிய கணவர்மார்களும் உண்டு. அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் மீது உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. அவர்கள் இந்த நாளிலே முழுவதும் கழுவப்பட்டு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்த தன்னுடைய மனைவிக்கு முன்பாக பரிசுத்தத்தோடு வாழும்படியாகவும் தன்னுடைய மனைவியை ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் அன்பு செய்து நடக்கக்கூடிய கணவராக மாற வேண்டுமாகியும் கொடுமைப்படுத்தக்கூடிய கணவர்கள் மனம் மாற வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட தன்னுடைய கணவருக்கு தெரியாமல் ரகசிய பாவங்களை செய்து கொண்டு இருக்கக்கூடிய பெண்மணிகள் உண்டு, திருமணமான பெண்கள் உண்டு, அல்லது திருமணத்திற்கு முன்பாக பாவத்தில் ஈடுபட்டு தன்னை கரைப்படுத்தி திருமணம் செய்து ஏனோ தானோ என்று வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஆண்டவரே மனைவிமார்கள் உண்டு. அவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். இந்த நாளிலே அவர்கள் மீது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. அவர்கள் மீது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் கழுவப்பட்டு மீண்டும் பரிசுத்தம் அடைந்து தன்னுடைய கணவருக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருக்கு சார்ந்த ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள் ஆக இந்த நாளிலே தகப்பனே அதை நீர் நிறைவேற்றிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நாங்கள் வாசிக்கின்றோம் கொலோசெயர் 3வது அதிகாரம் 20வது இறை வார்த்தையிலே, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு முற்றிலும் கீழ்ப்படியுங்கள், ஆண்டவரை சார்ந்தவருக்கு இதுவே தகும் என்று சொல்லி தன்னுடைய தாய் தந்தையினுடைய சொற்பேச்சு கேட்காதபடி, கீழ்ப்படியாதபடி ஆண்டவரே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, இளைஞர்கள், இளம் பெண்கள் உண்டு. அதன் வழியாக தன்னுடைய வாழ்க்கையை துளைத்து கண்ணீரோடும் வேதனையோடும் டிப்ரெஷனோடும் மன உளைச்சலோடும் கஷ்டங்களோடும் இருக்கக்கூடிய இளைஞர் சமுதாயங்கள் உண்டு, குழந்தைகள் உண்டு. அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்கள் மீதும் பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. அவர்கள் இந்த நாளில் என் ஆண்டவரை அறிந்து புரிந்து கொள்வார்களாக, என் ஆண்டவரோடு இணைந்து இருப்பார்களாக, என் ஆண்டவருடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கக்கூடியவர்களாக மாறுவார்களாக. மனம் தளர்ந்து போய்விடாதபடி ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பமும் திருக்குடும்பமாய் இணைந்து ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் பங்கு கொண்டு அல்லது ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியில் பங்கு கொண்டு ஒவ்வொரு நாளும் குடும்ப ஜெபத்திலே ஈடுபட்டு என் ஆண்டவரை துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்தி தன்னுடைய குடும்பங்களை கட்டி எழுப்புவார்களாக. இந்த நாளிலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் விழிப்போடு ஜெபிக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் என் ஆண்டவரை தேடி வந்து என் ஆண்டவர் மட்டுமே எங்களோடு கூட இருக்கின்றார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே எங்களுக்கு இணைப்பாளராய் இருக்கிறார் என்கின்ற எண்ணத்தோடு ஜெபிக்கிறார்களோ அவர்களை ஆசீர்வதிப்பீராக. 1 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஏனெனில் கடவுள் ஒருவரே, கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றதே சுவாமி. ஆம் தகப்பனே, நீரே குடும்பங்களை இணைக்கக்கூடிய பாலமாக இருக்கின்றீர், நீரே திருச்சபை இணைக்கக்கூடிய பாலமாக இருக்கின்றீர், நீரே எங்களையும் தந்தை கடவுளையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்கின்றீர். எங்களுக்கு மீட்பு தந்தவர் நீரே. குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், குடும்பங்கள் இந்த உலகத்திலே திருக்குடும்பமாய் வாழ்ந்து என் ஆண்டவருடைய பெயரை போற்றக்கூடியவர்களாகவும் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் தன்னுடைய கணவருடைய கொடுமையினால் பாதிக்கப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய திருமணமான பெண்கள் உண்டு. தன்னுடைய மனைவி படுத்திய வேதனையினால் மன கஷ்டங்களோடும் குடி வெறிக்கும் பாவ பழக்கத்திற்கும் அடிமையாகி தன்னையே அழித்து கொண்டு இருக்கக்கூடிய கணவன்மார்கள் ஆண்டவரே நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருப்பதை பார்க்கின்றோம். இவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுத்து இவர்களை தொட்டு குணமாக்கி மீண்டும் அழைத்து வந்து இவர்கள் இணைந்து திருக்குடும்பமாய் வாழ்ந்து என் ஆண்டவருக்கு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்வார்களாக. இந்த நாளிலும் நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம், கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்து எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் பரிந்து பேசும் அன்பு தாயே, நீங்கள் இந்த உலகத்தில் திருக்குடும்பமாய் இருந்ததை போல் ஒவ்வொரு குடும்பமும் திருக்குடும்பமாய் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவை, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.